அடங்காப்படாரி என்ற சமூக சீர்திருத்த நாடகம் என்னங்க ஒரு மாதிரி கவலையா இருக்கீங்க கவலை ஒன்றுமில்லை கண்மணி மல்லிகா சிந்தனையாக இருக்கிறேன் எதை பத்தி உனக்கு தெரியாதா அம்மாவோ அடங்காப்படாரி அவளால வீட்டுல இருந்து ஆஸ்தி பூஸ்தி எல்லாம் போச்சு வீடு ஒண்ணுதான் பாக்கி அதையும் அடமானம் வைக்க போயிருக்கிறான் என் தங்கை அலங்காரியோ வாழா வெட்டியா வீட்டுல வந்திருக்கிறா இவங்க ரெண்டு பேருடைய அநியாய ஆக்கிரமம் தாங்காதபடி எங்க அப்பா சன்னியாசியா போயிட்டாரு எங்க இருக்கிறாருன்னு தெரியல இவங்களை எல்லாம் சீர்திருத்த செய்யறதுக்காகவே சிந்தனையில இருந்தேன் எப்படி ஆரம்பிக்கலாமா क्या yeah, आप உன்னை எப்படி பாராட்டுறது கண்மணி பரமசிவன் கங்கை தானே சடையில் வைத்தா பார்வதியை பாக வைத்தா திருமாலும் லட்சுமியை மார்பில் வைத்தா முகனும் சரஸ்வதியை நாவில் வைத்தா திருமதியே சிங்கார மல்லிகையே சிறுமதியேன் உன்னை போ ஜவ்வாது போட்டாக தாயிட்டு பொட்டாக தாயவா ஒன்னுள்ளே வச்சு கட்டினவா என்னை வண்டி நேரம் அன்னையே கோபம் ஆகாது பெண் பாவம் அன்னையே கோபம் ஆகாது பெண் பாவம் என்னை அடிச்சிடு அந்த என்னை அடிச்சிடு அந்த பொண்ண விட்டுடு அதை பையல முன்னாடி இந்த அழுக்கோ குறுக்க ஆனமலை கடங்கார்கிட்ட சொல்லி இன்னைக்கு வீடு வாசல் எல்லாம் ஜப்து பண்ண சொல்றேன்

thank <laughs>

நடப்பீர் புத்திகட்ட பெண்கள் இவரை கடைக்கு உடைக்கி ஆகிடுவீர் தாமதை வாழை பிடி பிடி பிடி